வணக்கம் சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல 7 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ஸோ ஏழுமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. மிக தெளிவான வண்டி தான் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்கு. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் 735 FWE டிராக்டருங்க. 2022 மாடல் வரும். 35 HP வருங்க. 1450 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டிங்க, மிக மிக தெளிவாக இருக்குது. TN 32 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,85,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க, எந்த ஒரு நெகோசியேஷனும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா Swaraj 744 XTங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் கொண்ட வண்டி. 2022 மாடல், 50 HP வருங்க. வெறும் 50 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஃபுல் கண்டிஷனில் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டி, மிக மிக தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வராஜில் 963ங்க. 2022 மாடல், 860 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, creeper gear, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே 90% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. TN 31 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. NOC கையில் இருக்குது. புக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 8,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் 5050D 4 wheel டிரைவுங்க. 2019 மாடல், 50 HP வருங்க. அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா 2800 மணி நேரம் ஓடி இருக்கு. Power steering, oil brake, double clutch, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் MRF டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர ஓடின வண்டி தான். TN 32 registration. இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 2025 வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 6,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா MFல 7250ங்க. 2023 மாடல், 50 HP வரும். 250 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, side gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குங்க. ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டியிருக்காங்க. TN 25 registration. இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்ல 439ங்க, கிட்ட 42 HP வரும். 2023 மாடலுங்க. 250 மணி நேரம் மட்டும்தான் ஓடி இருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலிங்க. எடுக்கிற பார்ட்டி பேரில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பர் மட்டும் இருக்குங்க. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. ஷோரூம் பீஸுங்க. 5,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தான் ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாண்டியரில் 5310ங்க, 2018 மாடல், 55 HP வரும். 2800 மணி நேரம் ஓடி இருக்குங்க. மூணாவது ஓனர் வண்டிங்க. சொந்தத்துக்குள்ளே வந்து வண்டியை மாற்றிருக்காங்க. Power steering, oil brake, dual clutch, creeper gear ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு 40% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குது. சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. 8,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. எடுத்துகிட்டு போய் அப்படியே பயன்படுத்திக்கலாம். எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷோரூம் பீஸ் தான், மிக தெளிவாக இருக்குது. இந்த எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க பார்க்கணும். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது வண்டி கேட்டிருந்தாங்க, லேட்டஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.